நீ எங்கே என் அன்பே? மீண்டும் மீண்டும் மீண்டும்
என் தாயே அம்மா,
நீதான் இங்கே வேண்டும்.
நீ எங்கே என் அன்பு, நீ என்று நான் இல்லை. மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாமல் எந்த ஜீவன் வாழாது.
நீ எங்கே என் அன்பே?
அம்மா அம்மா, வீடு பெற்றவளே நீ அல்ல தாயே. அம்மா அம்மா அம்மா, இறைவா. அரண்மனை கிளி தரையில நடப்பது நடக்குமா அடக்குமா? பனையில வெட்ட வெளி வெயிலில உள்ள சுக அரண்மனை கொடுக்கும். குழு குழு அறையில கொட்டி கொட்டி தவிழ்ந்தது குடித்தையே விரும்புமா? சிலு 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 வேணு அங்கிருக்கு காத்து இங்கே அடிக்குமா? பழங்கி போல் உன் வீடு வழியில பள்ளு மேடு வரப்பு மேடு நடையோடு கடந்து போவேதாயே. அதிசயமான பெண்தானே புது சுகம் தேடி வந்தேனே.
நீ எங்கே
அம்மா
என் அன்பே?
அம்மா இறைவா, அம்மா தாயே. கொட்டுகிற அருவிய மட்டு கட்டு குருவிய டடடா அதிசயம். கற்பனையில் மிதக்குது கண்டதைய ரசிக்குது இதயமே. உச்சந்தல துயலது உள்ளுக்குள்ள வேர்க்குது எனக்கு ஒன்னும் புரியல. முத்துமணி ஜொலிக்குது ரத்தினமே மினுக்குது நடந்திடும். கவிதை பாட காவேரி நதியை போன்று ஆடும். அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும். உந்தன் அன்பு இல்லாமல் எந்த ஜீவன் நானும்
நீ எங்கே என் அன்பே?
அம்மா இறைவா, ஐயோ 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 அம்மா அம்மா. பட்ட காலிலே பட கெட்ட குடிய கெடும் என்று உரைப்பார்கள் இறைவா. சுவாமி, நீங்கள் கொடுத்த கனியை புசித்த மறு நிமிடமே என் கணவர் வந்து விடுவார் என்று உரைத்தீர்களே சுவாமி. அந்த கனியை புசித்த மறு நிமிடமே இந்த பாவி நான் நிறை மாத கர்ப்பிணி ஆகிவிட்டேன் அடி அம்மா. அம்மா, தாய் இல்லை தந்தை இல்லை, அண்ணனுடைய அரவணைப்பில் வளர்ந்து இந்த பாவி நான் யாரும் இல்லாத திக்கென்ற பாவி அடிக்கிறேன் அம்மா. அண்ணா, என் கூட பிறந்த அண்ணா, உன் தங்கச்சியுடைய வாழ்க்கையை பாரு அண்ணா. இந்த பாவி நானே தேடிக்கொண்ட வாழ்க்கை நிலைக்கவில்லையே. நிறைமாத கர்ப்பிணியா யாரும் இல்லாத அனாதையா நிற்கிறேன் அடி அம்மா. என்னை முந்தைய தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து தொத்திய மனதறிய துடை ரெண்டு தாட சங்க என்னை பத்து மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி உங்க மகளா நினைச்ச என்ன ஆதரிகள் ஐயா அம்மா.
ஆ ஆ
நான் கலங்கடிக்கிறேன் அம்மா, நான் தாயில் அந்த பாவி அடிக்கிறேன் அம்மா.
ஆ
நான் யாரும் இல்லாத பாவி அடிக்கிறேன்.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
இந்த பாவி படம் துயரத்தை பாருங்க அம்மா. என்ன பெற்றவளே அம்மா, நான் என்ன பாவத்தை செஞ்சேன்
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா.
உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
இந்த பாவி படம் துயரத்துல யாருக்கிட்ட சொல்லுவேன்? நான் யாரும் இல்லாத பாவி அடிக்கிறேன் அம்மா. இந்த பாவி கெடுகிறவ அம்மா.
எறும்பு அண்டாமே சுசும்பு சேராமே கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கு காணாமே கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா,
இறைவா, என்ன பெற்றவளே அம்மா, நான் எதை நினைப்பேன் அம்மா? என்ன பெற்ற தாய் இல்லை அம்மா.
அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
இந்த பாவி கடந்த நிலைமை கொடுக்கணும் அம்மா.
உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் தாய் இல்லாத பாவி அடிக்கிறேன் அம்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா, எதை நினைப்பேரடி அம்மா, என்ன பெற்றவளே அம்மா, தாயே அம்மா,
ஆள் காட்டி விரலை பிடிச்சி அக்கஞ்சா சொல்லி கொடுத்து அன்னாடம் குழு குடிச்சு நல்ல சோறு பொங்கி கொடுத்து களை வெட்டி நடவ நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்து சிறுவாடு சேர்த்து வச்சு சிலுட்டொன்று வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காணல நான்கேமி பதறிப்பேன் அம்மா.
அம்மா, இறைவா, இந்த பாவி படம் தெரியும் அம்மா. இறைவா,
கொஞ்ச நேரம் காணல நான்கேமி பதறி நிற்பேன். காத்தில் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன்.
என்ன பெற்றவளே அம்மா,
ஏன் பிள்ளை கலத்திரு நீ எட்டு ஊருக்கு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாயே என்ன அடிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா.
இந்த பாவி இல்லையே
காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீர சும்மா.
அம்மா. ஐயோ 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 அம்மா அம்மா. தாயார் வயிறறிய வாடா மகளை வருகாலை என்று உரைப்பார்களே அம்மா. என பெண்
சைலன்ஸ் சைலன்ஸ்.
எந்த நேரத்தில் என் தாயினுடைய வயிற்றில் நான் கரு தரித்தேனோ, எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணா பிறந்தடி அம்மா. என்னை தொட்டி தாலி கட்டிய கணவர் வந்து ஸ்ரீதேவி பிரிந்தவர் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்று உரைத்தா நான் அவருடைய முகத்தில் எப்படி விழிப்பேன்? நான் அவரோடு சேர்ந்து எப்படி வாழ போகிறேன் அம்மா?
ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவி,
என்ன இது? யாரது? என் கணவருடைய குரலை போல் கேட்கிறது. ஒருவேளை என் கணவர் தான் இங்கு வந்து விட்டாரா? அத்தா,
நான் தான்.
அத்தா, ஐயோ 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 ஐயோ, வந்து விட்டீர்களா அத்தான், வந்து விட்டீர்களா? என் ஆசை மணாளா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இந்த பாவியிடம் காட்டாமல் மறைத்து விட்டீர்களே. என்ன பாவத்தை செய்தேன் என்று இந்த பாவிக்கு இந்த தண்டனையை கொடுக்க வேண்டும். நகர்வலம் சென்று வருகிற தேவி என்று உரைத்து விட்டு சென்று இந்த பாவியை ஏமாற்றி விட்டீர்களே அத்தா.
ஏதோ செய்யக்கூடாத தவறுதான் நான் செய்துவிட்டேன் அம்மா. நான் இல்லை என்று மறுக்கவில்லை, ஆனால் செய்தெல்லாம் தவறு, தெரியாமல் செய்துவிட்டேன், உணர்ந்து விட்டேன் செய்த தவறை. ஆனால் ஒரே ஒரு நாள் வாழ்ந்தால் கூட அது உன்னோடு தான் வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். என்னை ஏற்றுக்கொள்வாயா?
என்னங்க, பிரிந்தவர் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் வா ஸ்ரீதேவி என்று நீங்கள் அழைக்கிறாய். ஆனால் இந்த பாவி நான் இப்பொழுது எந்த நிலைமை இருக்கிறது தெரியுமா?
ஸ்ரீதேவி, நான் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டேன். செல்லக்கூடாத இடத்திற்கெல்லாம் சென்று திரும்ப முன்ன வந்து பார்க்கிறேன். எவ்வளவு பெரிய மனதிருந்தால் நீ என்னை ஏற்றுக்கொள்வாய். ஆனால் அத்தனை மே மறந்து என்னை ஏற்றுக்கொள்கிறாய் என்றால் நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன்னை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன்.
வருகிறேன் வருகிறேன் அத்தா, வருகிறேன் வருகிறேன் அத்தா.
பாவியாக பாவியே
விடுவேரடி
என்னங்க
நேர்மை பொறுத்தாரணி, நேர்மை பொறுத்தாரணி, இனிமே உன்னை விடுவேரடி. அதிகாரி, எவ்வளவு ஆணவம் இருக்கு உனக்கு, எத்தனை அகந்தை இருக்கு உனக்கு.
என்னங்க,
சொல்வார், செய்யலாமா செய்யலாமா இப்படி? யார் காரணம்? இதற்கு யார் காரணம்?
கண்கள் இரண்டு
கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு பேசு, கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு பேசுமோ, காலம் இனிமே நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டோ இங்கு
கண்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டு பேசும்.
உண்மை சொல்லிவிடு.
முடியாது.
கருவுக்கு காரணம் யார் சொல்ல முடியாது, முடியாது, முடியாது. பிடிவாதம், பிடிவாதம், பிடிவாதம் பிடிக்காது. யார் எவனோடு ஒன்று சேர்ந்தால்
பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுவேன், பாடி வர தென்றல் தேரேறி ஓடுவேன்.
இந்த செயலை செய்வதற்கு உனக்கு எத்தனை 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 அகந்தை இருக்கு உனக்கு?
பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுவேன், பாடி வர தென்றல் தேரேறி ஓடுவேன். சென்ற இடக்கானு சிந்தை வாடலானு, சென்ற இடக்கானு சிந்தை வாடலானு, சேதி சொல்ல யாரோ தூது சொல்லத்தானு.
என் கண்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டு பேசும்.
எத்தனை அகந்தை இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு தவறு செய்திருப்பாய்.
உண்மையை சொல்லிவிடு. என் கோபத்திற்காளாக
சென்ற இடையாவோ நிழல் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது.
உண்மையை சொல் சொல்லிவிடு. செய்யலாமா? செய்யலாமா?
சென்ற இடையாவோ நிழல் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது. கடையாடி இங்கு மணவாளன் அங்கு, கடையாடி இங்கு மணவாளன் காணாமல் நானோ உயிர் வாழ்வது.
யார் நானா? நான் இல்லை உனக்கு.
என் கண்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டு பேசும்.
சொல்லு, உண்மையை சொல்லிவிடு. என் கோபத்திற்கு ஆளாகாது. யாரோடு சேர்ந்தாய்?
நான் உங்களுக்கு என்ன பாவத்தை
நய வஞ்சகி, துரோகி, கொடியவனே, தாலி கட்டிய கிழவனுக்கு துரோகத்தை செய்து விட்டாய் நீ.
அத்தா? நான்
செய்யலாமா? அத்தான் நினைக்காதே. நான் இல்லை உனக்கு அத்தான், நான் இல்லை, வேறு யாரோ உனக்கு அத்தான், நான் கிடையாது. உனக்கும் எனக்கும் திருமணம் முடிந்து பார்த்தேன் மணவரையில் உன் முகத்தை. ஆனால் இப்போதான் பார்க்க நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறாய். எவரோடு ஒன்று சேர்ந்தாய்?
என்னங்க அத்தா?
இந்த கருவு காரணம் யார் சொல்.
கோபம் என்பது நெருப்பிலும் கொடியது என்று உரைப்பார்கள்.
யார் எனக்கு?
சந்தேகம் என்பது தீராத தொத்து விழாது என்று உரைப்பார்கள். தொட்டு தாலி கட்டிய மனைவி மீது உனக்கு சந்தேகமா? வேண்டாம் அத்தா, நான் உண்மையை உரைத்து விடுகிறேன்.
என்ன?
என்னங்க, நீங்கள் என்னை விட்டு பிரிந்த நேரத்தில் ஒரு சாமியார் வந்தார். பசி பசி என்று உரைத்தார். அவருடைய பசியை நான் போக்கினேன். மகளே, செந்தாமரை போல இருக்க வேண்டிய முகமானது வாடி வதங்கி தலைவரி கோலத்தோடு கண்ணீரோடு இருக்கிறாய், காரணம் என்ன என்று கேட்டார். இறைவா, என்னை தொட்டி தாலி கட்டிய கணவர் என்னை மறந்து வேறொரு பெண்ணோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்று நான் உரைத்தேன்.
ஸ்ரீதேவி!
கலங்க வேண்டாம் மகளே, கண்ணீர் சிந்த வேண்டாம் மகளே. பிரிந்த உன் கணவர் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்றால் என்னிடத்தில் தெய்வீக கனி ஒன்று இருக்கிறது. அந்த கனியை நீ புசித்தால் உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன் கணவர் வந்து விடுவார் என்று சுவாமி உரைத்து கனியை கொடுத்தவந்தார். அந்த கனியை வாங்கி நான் புசித்த மறு நிமிடமே இந்த பாவி நிறைமாத கர்ப்பிணி ஆகிவிட்டேன்.
யாரோ ஒருவன் முனிவன் வந்தான், கொடுத்தான் கனியை, அணிந்தேன், நிறை மாத கர்ப்பிணியாகிவிட்டேன். ஆ, என்னை அருமை! இந்த உலகத்தில் ஆணும் பெண்ணும் சேராமல் எப்படி ஒரு பெண் பெண்மையாக முடியும்? இங்கு தாண்டி எனக்கு ஒரு சந்தேகம். வந்தாரே சாமியார், அவன் கிழவனா இல்ல அறியாதவனா?
என்னங்க
இல்ல ஒருவேளை அவன் ஏதாவது ஒண்ணு வச்சு?
இறைவா, ஏங்க இப்படி எல்லாம் பேசுகிறாய்?
ஏன்
இதை பாருங்க, சிவனை நினைத்து சிவனுக்காக தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று பிறந்த சிவனடியார் அவர்.
சிவனடியாரை நான் குறை சொல்லவில்லை.
அம்மா
வந்தாரே சாமியார் பயல், அவன் சாமியார் கிடையாது, போலி வேஷம் போட்டு வந்திருக்கிறான், உன்னை ஏமாற்றிருக்கிறான். அவனும் நீயும் ஒன்று சேர்ந்திருக்கிறீர்கள்.
என்னங்க இல்ல
கள்ளக்காதல். பொய்யா சொல்கிறாய் எனக்கு, பொய்யா சொல். அதுக்காக எப்போ தாலி கட்டி கணவனுக்கு விட்டாயோ?
இனிமேல் நீ வாழலாமா இந்த உலகத்தில்?
என்னங்க
வாழவே கூடாது. உன்னை போன்று ஒரு பேர் சில பேர் தவறு செய்கிறார்கள், தாலி கட்டிய கணவருக்கு துரோகத்தை செய்கிறார்கள். ஆனால் உன் வாழ்க்கையை ஒரு பாடமாக தொடர வேண்டும். அப்படிப்பட்ட தவறை செய்பவர்களுக்கு வா, உன்னை எங்கு சேர்க்க வேண்டும்?
என்னங்க வேணாங்க வேணாங்க, என்னை விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க.
ஏன் ஏன் என்னோடு வாழ ஆசை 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 வரலாமாடி அப்பாவி ஆசை.
ஆமாங்க, ஆமா ஆமா ஆமா.